கடந்த காலத்தை மறக்கணும்னு முயற்சி பண்ணால் நாம் ஏமாந்துடுவோம். ஆனால் அதை மறக்காமலே நம்மால் ஒரு உயர்ந்த வாழ்க்கையை வாழ முடியும். இதுதான் மிகப்பெரிய ரகசியம். மறக்க முடியாத நிகழ்வுகள் எது இருந்தாலும் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்ககிட்ட எத்தனையோ பேர் சொல்லியிருப்பாங்க மறந்துடுன்னு. ஆனால் மறப்பதுன்றது முடியாத ஒரு காரியம். ஸோ மறக்கவும் கூடாது. ஆனாலும் நல்ல வாழ்க்கையை வாழ முடியுமான்ற கேள்விக்கு உரிய பதில்கள் தான் இந்த பதிவு முழுவதும் கேளுங்கள்.
omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நேற்று நைட்டு கொடுத்த ஆடியோவில் நம்ம பல விஷயங்கள் சொல்லியிருந்தோம். என்னதான் நாம் வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னு பல முறை நினைச்சாலும் நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஏற்பட்ட நிகழ்வுகளை மறக்க முடியாத அளவுக்கு துன்பப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் நடந்தாலும் சரி, அதை மறக்க முடியாது. அதை மறக்கணும் அப்படின்னு முயற்சியும் பண்ணாதீங்க. என்றைக்குமே பெரியவங்க சொல்லுவாங்க, இயற்கையோட ஒத்துப்போ, இயற்கையோட ஒத்து வாழு அப்படின்னு. அதே போலதான் நம்ம மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்களை அழிக்கிறது அப்படின்றது இயற்கைக்கு எதிராக செயல்படுவதற்கு சமம்.
ஸோ எந்த விஷயத்தையும் மறக்க முடியாது. என்ன விஷயத்தையும் மறந்துட்டேன்னு நீங்கள் யாராவது சொன்னால் கூட அதுக்கு தகுந்த மாதிரியான சில விஷயத்தை கேள்விப்படும்போது நாம் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகுவோம். அப்போ எதை நாம மாற்றணுமோ அதை நாம மாத்திட்டா போதும். மாற்ற முடியாததை மாற்ற முயற்சி செய்யும் போது தான் நம்ம இன்னமும் பலகீனமாகிறோம். அப்போ உங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்னென்ன விஷயத்த மாற்ற முடியும்னா, நாளைய வாழ்க்கைய இன்னைக்கே மாத்தலாம். அதற்கு உண்டான வழிகளை இன்னைக்கே நாம தேர்ந்தெடுக்கலாம். ஏன் இந்த நொடி போதும். அப்போ எண்ணங்களை கட்டுப்படுத்தி பழைய விஷயங்கள் வரக்கூடாதுன்னு நினைச்சு போராடிக்கிட்டு இருக்கிறவங்க இறுதி வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களால நிம்மதி இல்லை, நிம்மதி போச்சு. நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தா எதை சாதிக்க முடியும்? அப்போ உங்க வாழ்க்கையில நடந்த விஷயத்த மறக்க முடியாது. ஆனா நடக்க போற விஷயத்த நாம தெளிவா கொண்டாடுற அளவுக்கு நம்ம மாத்தலாம் இப்பொழுது. ஸோ என்னைக்குமே ப்ரெசன்ட் is very important. நிகழ்காலத்துல தான் நம்ம இருக்கிறோம், நிகழ்காலத்துல தான் நம்ம மூச்சு விடுறோம், நிகழ்காலத்துல தான் நம்ம சாப்பிட்றோம். இப்போ போன வருஷம் எனக்கு பசிச்சுது அப்படின்னா இப்பயும் அதே பசி இருக்கணும்னு நினைக்க முடியாது. ஏன்னா இப்போ தான் நம்ம ஒரு கட்டு கட்டு இருப்போம். இப்போ நான் ஆடியோ கொடுக்குற நேரம் பதினொன்னே கால், ஒரு பத்து மணிக்கு நம்ம சாப்பிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. போன வருஷம் இதே நாள் சாப்பாடு கிடைக்காம இல்லை ஏதோ ட்ராவலில் இருந்திருப்போம். அப்போ நமக்கு பசிக்கும், ரொம்ப பசிச்சிருப்போம். அதை ஃபீல் மட்டும்தான் பண்ண முடியும். அப்போது நடந்தது இப்போது உடனே டக்குன்னு பசிக்காது. ஏன்னா இப்போ நான் சாப்பிட்டேன், ஸோ நான் நிகழ்காலத்தில் இருக்கேன். அது கடந்த காலம். கடந்த காலத்தில் பசிச்சதுன்னா இப்போ நான் சாப்பிட்டேனே இப்போ எப்படி பசிக்கும்? நம்ம கேள்வி கேட்குறோம் தானே. அதே போலதான் கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளை மாற்ற முடியாது, அது கொடுக்கக்கூடிய அனுபவத்தை மட்டும் வாங்கிக்கலாம். ஸோ அதை மறக்கணும்னு நினைக்காம அதை நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நாம பிஸியாக மாறணும். என்ன ஆகணும்? எதை மாற்ற முடியும்னு நான் சொன்னேன் இல்லையா, அதுதான். இப்போ இதை தான் நம்ம மாற்ற முடியும். நாம் ஒரு டைட் ஷெட்யூல்குள்ளே வரணும்.
ஒவ்வொரு மணி நேரத்தையும் நாம் எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். காலையில் நாலு டு ஃபைவ், அடுத்தது five to six, six to seven, seven to eight, இது மாதிரி நைட்டு வந்து பத்து மணி வரைக்கும் நாம் என்ன ஷெடியூல்ஸில் இருக்கோமோ அந்த ஷெடியூலை நீங்கள் கவனமாக வச்சுக்கணும். அதில் குறை வைக்கக்கூடாது. அப்போ ஏதோ ஒரு மணி நேரத்தில் நீங்கள் வந்து அந்த ஷெடியூலை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா பழைய விஷயங்கள் உங்களை தாக்கும். என் லைஃப்பில் நிறைய கேட்குறாங்க, நீங்கள் எப்படி பழைய விஷயத்தெல்லாம் மறக்கிறீங்க, பழைய சங்கடம், பழைய கஷ்டம், பழைய துன்பத்தெல்லாம் எப்படி மறக்க முடியுதுன்னா அதுக்கு ஒரே விஷயம் ஷெடியூல்ஸ். அடுத்தது இது, அடுத்தது இது, அடுத்தது இது. ஸோ இருபத்தி நாலு மணி நேரம் நமக்கு கடவுள் கொடுத்ததை முழுசாக பயன்படுத்துகிறோம். ஆறு மணி நேரம் தூக்கம், சாப்பாட்டுக்குன்னு சொல்லி மூணு வேளை சாப்பாட்டுக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஒதுக்குறோம். ஆஃபீஸ்க்குன்னு சொல்லி ஒரு எட்டு மணி நேரத்தை ஒதுக்குறோம். நம்ம ஒர்க் அவுட்டு வாக்கிங் சொல்லி அதுக்கு ஒன் ஹவர் ஒர்க் ஒதுக்குறோம். ஆடியோ கொடுக்கறதுக்கு தெ தினமும் ஒரு டூ ஹவர்ஸ் ஒதுக்குறோம். ஸோ கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைட் ஷெடியூலாக இருக்குது. அப்படி இருக்கும்போது பழைய தாட்ஸு இல்லை பழைய லாஸு எதுவுமே கண்ணுக்கு வராது, நினைக்க தோணாது. ஆமாம் இருந்தோம் அப்படின்ற மாதிரி தோணும். ஆமாம் இருந்தப்பா, இப்போ நினைச்சாலும் கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லக்கூடிய மனுஷங்க எத்தனை பேர். அப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சொல்லலாம், என்ன ஷெடியூலை நான் போட முடியும் அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த மாதிரியான கேள்விகள் கேட்குறீங்க. ஒரு அறுபதை தாண்டவங்க, எழுபதை தாண்டினவங்க, இப்போ நான் என்னப்பா செய்ய முடியும்? ஓடி ஓடி உழைக்க முடியுமா? இல்லை ஒரு இடத்துல போய் வேலை பார்க்க முடியுமா? வேலை பார்க்குற அளவுக்கு நிலைமை வந்து பிரச்சனை இல்லை, நான் வீட்டில் தான் இருக்கேன், ஆனாலும் எனக்கு இந்த மாதிரியான தாட்ஸ்லாம் வருதே அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். அப்போது நல்லா ஆழ்ந்து யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு உள்ள சில விஷயங்கள் இருக்கு உங்க மனசுக்குள்ள, அதை கொஞ்சம் சரி பண்ணுங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை ஒரு ஒரு நேசிச்சு பண்ணுங்க. பேட்ட படத்துல தலைவர் ஒரு வார்த்தை சொல்லுவாரு, சமைக்கும் போது லவ்வா சம அப்படின்னு. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நாம நேசிச்சு செய்யும்போது நேரம் போறதும் தெரியாது, ரெண்டாவது அது செய்யக்கூடிய வேலை அவ்வளவு சிறப்பாக அமையும், அதனோட ரிசல்ட். இன்னைக்கு ஏன் தெரியுமா நிறைய பேர் வாழ்க்கையில டெவலப் ஆகல? அவங்க செய்யக்கூடிய வேலைகளை திருப்தியே இல்லை, கவனம் எங்கேயோ இருக்குது, வேலை பாட்டுக்கும் நடக்குது.
ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் நேசிக்கணும் அப்படின்றது கடவுள் கற்றுக் கொடுத்த பாடம். அன்பு செலுத்தினா மனிதர்களிடத்தில் மட்டும் இல்லை, நீ வச்சிருக்கக்கூடிய பொருள்களிடத்துலையும் அன்பு செலுத்து, நீ போட்டு இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸில் கூட அன்பு செலுத்து. நீ போ ஒரு ட்ரெஸ்ஸு நம்ம போட்டிருக்கோன்னா அதை கரைப்படியாமல், அதை கிழியாமல், அதை துணி வெயிலில் காய வைக்கும்போது கூட ஒரு மணி சில மணி நேரத்துக்கு மேலே காய வச்சா அந்த துணி என்ன ஆகும்னு யோசிக்கணும். காசு போகுதுன்றது விஷயம் கிடையாது. காசை தாண்டி அந்த துணி நம்ம மானத்தை மறைப்பதற்கு இல்லையா? அப்போ ஒரு ஒரு விஷயமும் நம்ம வாழ்க்கையில அழகுபடுத்துவதற்கும் ஒரு மரியாதையை ஏற்படுத்துவதற்குமானதா இருக்கு. அப்ப எல்லா விஷயத்துல நேசிக்கும் போது உங்க மனசுல எந்த விதமான ஒரு ஒரு பதட்டம், கோபம், ஒரு மாதிரியான மனக்கசப்பு எதுவுமே இருக்காது. ஸ்லோ அண்ட் ஸ்டடி, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு காலத்துல வேகம் மட்டும் நமக்கு தேவைன்னு நினைச்ச காலம். இப்போ வேகத்தை தாண்டி ஸ்லோ அண்ட் ஸ்டடி, அதுல நீ எவ்வளோ வேகமா போறியோ போ. ஸ்லோ அண்ட் ஸ்டடி, அதை பேஸ் பண்ணி அதுல உன் வேகத்தை கூட்டுறியோ குறைக்கிறியோ. ஸோ எல்லா இடத்துலையும் முழு கவனத்தோட நேசிச்சு செய்யக்கூடிய வேலை இருக்கே, அது நம்ம வாழ்க்கைக்கு மிகவும் அவசியம். அப்போ கடந்த காலத்துல இருக்கக்கூடிய நிகழ்வுகள் நிறைய பேருக்கு இன்னைக்கு வந்து உலகத்துல ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், நூறு பேர் மனுஷங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னா அதுல கிட்டத்தட்ட, அதாவது ஒரு பெரியவங்களை சொல்றேன், ஒரு முப்பதை தாண்டினவங்களை சொல்றேன், அதுல தொண்ணூறு சதவீதம் பழைய வாழ்க்கைய நினைச்சி ஏங்கி அழுது துன்பம் துயரம் எல்லாத்தையும் அனுபவிச்சு நிகழ்காலத்துல சரியா பயன்படுத்திக்காம எதிர்காலத்திலையும் சிறப்பா அவங்களால வாழ முடியல. நம்மளோட கஷ்டங்களால நம்ம கஷ்டப்படல, நம்ம கஷ்டங்களை நினைச்சு வாழ்ந்ததால நாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். மறுபடியும் சொல்றேன், கஷ்டங்களால நம்ம கஷ்டப்படல, கஷ்டங்கள் வந்துடுச்சேன்னு நினைச்சு கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஸோ எல்லா மனுஷனுக்கும் ஒரு ஒரு விதமான பிரச்சனைகள் இருக்குது. கர்மா பேஸ் பண்ணி அவ வாழ்க்கை ஆரம்பமாகுது. அவன் நல்லா வாழ்றானா வாழலையான்றதை பொறுத்தே அவன் போன பிறகு எப்படி இருக்குதுன்னு. இன்னைக்கு நான் கஷ்டப்படுறேன், நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா போன ஜென்மத்துடைய சாபம் அது இந்த ஜென்மத்தில் தீர்க்குது. ஆக மொத்தம் சாபம்ன்றது கஷ்டம், ஆனால் அது தீர்க்குதுன்றது சந்தோஷமா இல்லையா? ஸோ சாபத்திலையும் ஒரு சந்தோஷம், நஷ்டத்திலையும் ஒரு லாபம் கிடைக்குது தானே. அதுதான் சாயப்பாவோட குழந்தைங்களோட மன ரீதியான போராட்டம். நான் என்ன சொல்றேன்னா, நம்ம போராட்டங்கள் என்னைக்குமே வெற்றி அடையணும், அது சும்மா இழுத்துக்கிட்டே இருக்கக்கூடாதுன்ற. ஸோ இங்கே எத்தனை பேருக்கு அந்த போராட்டங்கள் வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுறீங்களா? அப்போ அந்த போராட்டங்கள் வெற்றி அடையணும்னா உங்கள் மனசு முதல்ல நம்பிக்கைக்கு உரிய விஷயங்களை பார்க்கணும். இப்போ இன்னைக்கு இந்த கஷ்டம் நான் படுறேன் அப்படின்ற இடமே இருக்கக்கூடாது. அது உள்ள வந்துடுச்சுன்னா உங்க போராட்டங்கள் எதுவுமே வெற்றி பெறாது. எல்லாமே என்ன பண்ணும்? தோல்வியை தான் கொடுக்கும். அந்த தோல்வி நிச்சயமா உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கும். நான் இது இல்லைன்னு சொல்ல மாட்டேன். தோல்வி கஷ்டத்தை தான் கொடுக்கும், பின்ன லாபத்தையே கொடுக்கும். நான் ரொம்ப தோல்வி அடைஞ்சிட்டேன், நான் வந்து அவ்வளோ பெரிய வீட்டில் இருந்துட்டேன், இப்போ வந்து நடு தெருவுக்கு வந்துட்டேன்னு சொல்லி யாராவது சந்தோஷமாக இருப்பாங்க? அப்படி சந்தோஷமாக இருக்கிறவன் ஒருத்தன் தான், அவன் பைத்தியக்காரனாக இருப்பான். அப்போது நமக்கு அவ்வளோ பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா அந்த தோல்விகள் போராடி போராடி நான் தோத்துட்டேன். நீ போராடினது உண்மை, தோத்து போனதும் உண்மை. ஆனால் நீ சரியா போராடி இருந்தா அங்க ஜெயிச்சிருக்கலாம், அதுவும் உண்மை. திரும்பவும் சொல்றேன், நம்ம போராடணும், போராடினது உண்மை, தோத்தோம் அதுவும் உண்மை. போராடி போராடி தோத்ததுன்றது நூறு சதவீத உண்மை. ஆனால் போ ஒரு கரெக்டான வழியில போராடி இருந்தா வெற்றியும் கிடைச்சிருக்கும், இதுவும் உண்மை. அப்போ எது உண்மை அப்படின்றது நம்ம செயலை பொறுத்து, நம்ம எண்ணங்களை பொறுத்து, நம்ம நம்பிக்கையை பொறுத்து, நம்ம சகிப்புத்தன்மையை பொறுத்து, ஸோ எல்லா நல்ல விஷயங்களையும் பொறுத்து தான் அது வெற்றி அடையுது. என் வாழ்க்கையில தோல்விகளை பற்றி நான் என்னைக்கும் நினைச்சதில்லை. இப்போ கூட தோல்வி எனக்கு சவால்.
ஸோ தோல்வி எனக்கு சவால். எனக்கு பிரச்சனை இருக்குதா இல்லையான்னு தெரியல, ஆனால் நான் பிரச்சனைக்கு உரிய பேரை நான் பிரச்சனையாக வைக்கல, அதுக்கு உரிய பேரை சவாலாக வைக்கிறேன். ஒரு ஒரு விஷயத்துல இருந்தும் நான் மீண்டு வந்து ஜெயிக்கும் போது என் மனசுக்குள்ள சாயப்பா எனக்கு பல வழிகளை கொடுத்துருக்காருன்னு அவரை உறுதிப்படுத்தும் விதமா ஒவ்வொரு சவால்களும் எனக்கு அமையுது. அப்போ நாம இனிமே பிரச்சனைகள் அப்படின்றத தாண்டி சவால்களா பார்க்கலாமா? It's a challenge, உன்னால முடியும், அதுக்கு தான் இந்த டாஸ்க்கு. ஸோ எழுபது வயசுல இருக்கிறவங்கள வந்து ஓட்டப்பந்தயத்துக்கு இங்கே கூப்பிடல, இருபது இருபத்தஞ்சு வயசுல இருக்கிறவங்கள தான் ஓட்டப்பந்தயத்துக்கு கூப்பிடுறோம். எழுபது வயசுக்காரங்களுக்கு கூப்பிடல. ஏன்னா இங்கே வந்து வேகம் ஜாஸ்தியாக இருக்கணும். உங்களுக்கு தெரியும் எப்படி ஓடுவாங்கன்னு. இந்த ஒலிம்பிக்லலாம் ஓடுற ஓட்டம், அங்கே எழுபது எண்பது வயசுக்காரவங்களை வந்து இருபது இருபத்தஞ்சு வயசு மனுஷங்க கூட வந்து சேர்க்கலை. எழுபது வயசுனா அதுக்கு தனியாக இருக்கும் அதே ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்கள. அப்போ ஏன் சொல்கிறேன்னா, இது யாருக்கும் கொடுக்க முடியாத சேலஞ்ச் இல்லை, எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதில் வெற்றி பெறும் அளவுக்கு தான் இங்கே சேலஞ்ச் கொடுக்குறாரு கடவுள். உங்கள் கஷ்டம், உங்கள் துயரம், உங்கள் வலி என்னன்னு தெரியும், அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு இங்கே அவர் கொடுக்குறாரு. அதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் அடித்தலைமை தவிர வேற எதுவுமே இல்லை. அப்போ நாம பிரச்சனை வருதுன்னு சொல்லி பயந்து அதை எதிர்கொள்ளாம கடந்த காலத்தை லிங்க் பண்ணி நாம சிதைக்கிறோம் நம்ம வாழ்க்கைய. அதுதான் தப்பு. பட் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, கடந்த காலத்துல இருக்கக்கூடிய அனுபவம், ஏன் இதை நிறைய பதிவுல சொல்றேன்னா, இங்க நிறைய பேர் வேற மாதிரி பேசுறாங்க. பழச மற, பழச நினைக்காத. சரி, பழச மற அப்படின்னா மறந்துட முடியுமா? பழச நினைக்காத அப்படின்னு சொன்னா நினைக்காம இருந்துட முடியுமா? இதெல்லாம் எப்படி இவங்க பேசுறாங்கன்னே தெரியல. அப்போ அவங்க வாழ்க்கையில எதுவுமே நடக்கக்கூடாதுன்னா என்ன தெரியுமா பண்ணணும்? உடனே செத்து போயிடணும். அப்பதான் அடுத்த ஜென்மத்துல போன ஜென்மத்துல எப்படி வாழ்ந்தன்னே தெரியாம இருக்கும். ஸோ இப்படிதான் பலர் உங்களுக்கு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒன்று சொல்லி சொல்லி. ஆனா யார் என்ன சொன்னாலும் அதுல இருக்கக்கூடிய உண்மையான விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு அது பலப்படும். ஏன்னா என்கிட்டே ஒருத்தவங்க சொன்னாங்க, நீங்க பழச மறக்க சொல்ற மறக்க வேண்டான்னு சொல்றீங்க, ஆனா பழச மறக்க சொல்றாங்க. நிறைய பதிவுல நான் கேட்கிறேன், பழசை மற, கடந்து போ அப்படின்றாங்க. ஆனா நீங்க மட்டும் பழச மறக்காதன்னு சொல்றீங்களேன்னு கேட்கிறாங்க. அவங்க கேட்டதுக்கு நான் பதில சொல்றேன், பழசை யாராலையும் மறக்க முடியாது.
பழச யாராலையும் மறக்க முடியாது, சலிப்புத்தன்மையோட கடந்து போகவும் முடியாது. உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சு அதுக்கு உண்டான அறிவை பயன்படுத்தி அதுக்கப்புறமா நீ கடந்து போ. ஆனாலும் கடந்து போனாலும் உன்னோட பழைய நினைவுகள் அது அப்படியே தான் இருக்கும். சார் நான் கேட்குறேன், எத்தனையோ ஆடியோவை நீங்கள் கேட்டிருப்பீங்க, பதிவுகளை கே கேட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. பழச மர பழச மரன்னு எத்தனையோ பெரிய பெரியவர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. உங்களால் மறக்க முடிஞ்சுதா? எத்தனை பேருக்கு மறக்க முடிஞ்சது? சரி, இப்போ நான் ஒரு விஷயத்த கேட்குறேன். உங்கள் வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி மறக்க முடியாத சம்பவம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை மூணு லைனுக்குள்ளே கமெண்ட் பண்ணுற முடியுமா? ரொம்ப பர்சனல் வேண்டாம், ஒரு பொதுவான விஷயத்த சொல்கிறதால பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ யாராலையும் பழசை மறக்க முடியாது. அப்போ யாராலையும் மறக்க முடியாதுன்னா, அதாவது ஒரே விஷயத்தை சொல்லி புரிய வைக்கிறேன். பத்து அடுக்கு மாடியில் யாரெல்லாம் கீழே குதிச்சாலும் அவங்க செத்து போயிடுவாங்க, கை கால் போயிடும், ஃப்ராக்சர் ஆகிடும், ரத்தம் வரும். இது உண்மை. இல்லை, பத்தடுக்கு மாடியில் ஒரு துளி கூட வலி இருக்காது அப்படின்னு சொல்கிறவங்க யாரோ சொல்ல முடியுமா? நீங்களே யோசிச்சு சொல்லுங்க. அப்படிதான் இன்னைக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க. இல்லை இல்லை, பத்தடுக்கு மாடியில் கீழே குதிச்சா உனக்கு கை கால்லாம் ஒன்றும் பிரச்சனை ஆகாது, வலிக்காது, ரத்தம் வராது, நீ நல்லா கேஷுவலாக எழுந்திரிச்சு போவ அப்படின்னு. ஸோ பழசை மறக்க முடியாது. அதான் சொல்கிறேன், இயற்கையோட ஒத்து போனால் மட்டும்தான் இயற்கை நமக்கு பல வழிகளை கொடுக்கும். பல பேரோட அவமானம் இன்னைக்கு வெகுமானமாக இருக்குதுன்னா அந்த பழசை யாரும் மறக்கலை. நம்ம குல தெய்வம் யாரு? குலதெய்வம் யாரு? கமெண்ட் பண்றீங்களா? நம்ம குல தெய்வங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை யாருமே மறக்கலை. அவங்க சொல்லா அவங்க சொன்ன வார்த்தைகளுக்கு நாம முதலிடம் கொடுத்ததால தான் இன்னைக்கு அவமானங்கள் அத்தனையும் வெகுமானமா போச்சு. ஸோ அந்த குல சாமிகள் யாருன்னு நீங்களே சொல்லிடுங்க. நான் அடுத்த பதிவில் நீங்கள் தெரியலன்னா நான் சொல்கிறேன், இல்லை கமெண்ட்ல நீங்கள் சொன்னாலும் அது மற்றவங்களுக்கு புரியட்டும். ஏன்னா அன்பே சாய்க்குன்னு சொல்லி சில வார்த்தைகள்லாம் இருக்கு, அதை என்னைக்குமே அதை பயன்படுத்துங்க. அப்போ அன்னைக்கு நீ அவமானப்பட்டதை மறக்காம இருந்ததால தான் இன்னைக்கு பெரிய வாழ்க்கையை நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க. ஈவன் நானும் சரி, இங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய பெரியவங்களும் சரி, இதான் உண்மை.
ஏன்னா அவ்வளோ கஷ்டங்கள். கஷ்டப்படுறவன் தான் வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க, அவமானப்பட்டவன் தான் வாழ்க்கையில ஜெயிக்கிறான். கஷ்டமே இல்லாதவனுக்கு ஒண்ணுமே புரியாது. நம்மளை கூட இருக்கிறவங்க நம்மளை சில நேரத்துல ஏதாவது காண்டேத்திட்டே இருப்பாங்க, கவனிச்சிருக்கீங்களா? அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம வலி அவங்களுக்கு தெரியல. ஏன்னா நம்ம மாதிரி கஷ்டம் அவங்க படலை, அதனால. அப்போ இவங்களை நம்ம வந்து பெருசாக நினச்சிக்க வேண்டியதே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அறிவுக்கு எட்டின மாதிரி அவங்க இருக்காங்க, நம்ம அறிவுக்கு எட்டின மாதிரி நாம இருப்போம். ஸோ அவர்களும் பெரியவர்கள் இல்லை, நாமளும் பெரியவர்கள் இல்லை. அவர்களும் சிறியவர்கள் இல்லை, நாமளும் சிறியவர்கள் இல்லை. ஸோ எல்லா இடத்துலையும் நம்ம மனநிலை எப்படி இருந்துருச்சுன்னா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதங்களை படைப்போம்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.